hussaini வந்து கே பாலச்சந்தர் ரசிகர் சங்கம், அதில் அவரும் ஒரு கமிட்டி மெம்பர். ஒரு நல்ல மனிதர். மார்ஷியல் ஆர்ட்ஸில் வந்துட்டு தனக்குன்னு ஒரு தனி முத்திரையை பதித்தவர். என்னுடைய ஆசான் கேபி சாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நல்ல மனிதர் hussaini. புன்னகை மன்னன், அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது. இப்போ அவர் ஃபேஸை பார்க்கும்போது கூட எனக்கு வந்து அந்த புன்னகை மன்னனில் அவர் பண்ண சீன்ஸு கமல் சாரோட அதெல்லாமே என் மனசில் இருக்குது. அதில் என்ன ஒரு முக்கியம், ஏன் மனசில் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வரும். ஏன்னா எத்தனையோ படங்கள் நம்மளும் பண்ணியிருக்கோம், அவரும் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்போ அது மட்டும் எப்படிங்க உங்கள் மனசில் அது ஒரு பெருசாக இருக்குது அப்படிங்கிறப்போ அதில் வந்து கமல் சாருக்கு வந்து நான் இப்போ சொல்லலாம், ஏன்னா கமல் சாருக்கு தெரியும், அவருக்கு நான் தான் டூப் போட்டேன். hussaini சார் வந்து அவருடைய வாய்ஸும் சரி, அவருடைய நடிப்பும் சரி, அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கேபி சாருக்கு ரொம்ப பிடிக்கும். மதுரை தமிழ் அவருக்கு வந்து ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக வரும். படம் முடித்த உடனே டப்பிங் போகும்போது கேபி சார் வந்து புன்னகை மன்னனில் ஹுசைனிக்கு வந்து வாய்ஸ் என்ன கொடுக்க சொன்னார். அவரை பார்த்த உடனே எனக்கு அப்படின்னா இது வந்து அவர் பப்ளிக்காக எல்லார்ட்டையும் சொன்னதுனால நான் அது சில விஷயங்கள் வந்து சினிமா ரகசியங்கள் சினிமாவோடு இருக்கணும். ஆனால் ஒருத்தர் மறைந்த பிறகு அதுவும் வெளியில் தெரிகிறது நல்லது அப்படின்னு நினச்சி தான் நான் அதை நான் சொல்கிறேன். இப்போ கூட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பெசன்ட் நகரில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணும்போது அவர் இதை எல்லார்ட்டையும் சொன்னார். புன்னகை மன்னனில் வந்து எனக்கு வந்து இவர் தான் வாய்ஸ் கொடுத்தார். ஏன்னா அது வந்து ஸ்ரீலங்கன் ஆக்சென்ட்டில் பேச வேண்டிய ஒரு தமிழ் அது. அப்போ வந்து கேபி சார் வந்து என்னை கூப்பிட்டு நீ கூட வாய்ஸ்னார். அப்போ ஹுசைனியும் டப்பிங்கில் வந்திருந்தார். அவர்கிட்ட சொன்னார், இல்லை இவன் பேசட்டும், ஏன்னா இதுக்கு இது வந்து சரியாக இருக்கும், நீ பேசின உடனே அந்த மதுரை தமிழ் வருது, இது இன்னும் கொஞ்சம் ஆடடாக இருக்கும், அதனால் he has some experience on that, he will do அப்படின்னு கேபி சார் சொன்னது. இதெல்லாமே இவர் ஃபேஸை பார்க்கும்போது எனக்கு ஞாபகத்தில் வருது. அவருடைய மார்ஷியல் ஆர்ட்ஸ்னுடைய இந்த இன்ஸ்டிடியூட் வந்து இது இப்படியே இருக்கணும். ஏன்னா அவர் பல பேரை வளர்த்தவர். அவருடைய மார்ஷியல் ஆர்ட்ஸில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஃபீல் இருக்கும் இந்த நேரத்தில். அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து மேலும் இந்த இன்ஸ்டியூட் வந்து ஒரு நல்ல ஹேண்டுக்கிட்ட போயிட்டு அந்த இன்ஸ்டியூட் இன்னும் மேலும் மேலும் வளரணும்னு நான் ஆசைப்படுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் hussaini கிட்ட என்னென்னா, பாபு நான் சொல்லட்டுமா பாபு, அது கே பாலச்சந்தர் ரசிகர் சங்கம் வந்துட்டு 2018 அது வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது அஃபிஷியலாக கேபி சார் போனதுக்கப்புறம். அதில் வந்து இவருடைய பங்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. என்ன பெரிய பங்கு அப்படின்னா, கேபி சார் பேரில் நாங்கள் வந்து ஒரு ரோடு வேணும் அப்படின்னு நாங்கள் கவர்மெண்ட்டு கேட்டிருந்தோம். அதே மாதிரி அவருக்கு நாங்கள் ஒரு சிலை வைக்கணும், அந்த மாதிரி ஒரு இடம் வேணும்னு கேட்டிருந்தப்போ, அதை hussaini வந்து நீங்கள் யார்கிட்டையும் போகாதீங்க, அந்த சிலையை வந்துட்டு நான் செய்து தரேன், அந்த சிலையை நீங்கள் இடம் மட்டும் நீங்கள் பார்த்துருங்க, ஒரு நல்ல இடம், அந்த சிலையை நான் என்னுடைய செலவில் செய்து தரேன் அப்படின்னு hussaini சொன்னார். கேபி சார் மேலே இருக்கிற ஒரு இதில் அந்த சிலையை ஒரு பப்ளிக்கான பிளேஸில் இருக்கணும், அதை நான் வந்து ஃப்ரீயாக செய்து தரேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணார். இது எல்லாமே அவரை பார்க்கும்போது எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன் இந்த நேரத்தில்.